சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. astro bakthi talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. புரட்டாசி மாதத்தின் பலன்களை நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கக்கூடிய வருடக்கோலா உட்கார்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ளர சன் சனி பகவான் வக்கரமாக அப்படியே கண்டினியூ பண்றார். சிம்ம கும்ப ராசிக்குள்ளர கேதுவும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அப்படியே மாதக்கோள்களில் செக் பண்ணும்போது சுக்கிர பகவான் கேதுவும் அமர்ந்திருப்பது ஒன்பதாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் உட்கார்ந்திருப்பார். அதுக்கப்புறம் கன்னிராசிக்கு போயிடுவார் சுக்கிரன். சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பது கன்னிராசியில் இருக்கக்கூடியது. பதினாறாம் தேதி அக்டோபர் அன்னைக்கு புதன் அன்று கிளம்பி செவ்வாயும் புதனும் சேர்ந்து துளாராசிக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிரகங்கள் இருப்பதும் போது நமக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு சூழ்நிலையானது குருவின் பார்வையாலே செவ்வாயும் புதனும் பார்க்கப்படுகிறது அப்படின்றதும், சுக்கிரனும் கேது சேர்ந்த காலகட்டங்களிலே ராகுவின் நிலைப்பாடான ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறது அப்படிங்கிறதும் தெரிகிறது. சனி பகவான் சூரியனையும் புதனையும் பார்க்க போகிறார். இது நேரடியாக கிரகங்களை பார்ப்பது. சனி பகவான் ரிஷப ராசியும் பார்ப்பார், கன்னி ராசியும் பார்ப்பார், தனுசு ராசியும் பார்க்க போகிறார். குரு பகவான் துலா ராசியும் பார்ப்பார், தனுசு ராசியும் பார்ப்பார், கும்ப ராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரிகிறது. இப்படி பார்வையினாலே ஒருங்கிணைத்து நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே நமக்கு எப்படி இருக்க போகுது சார்? அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யட்டும், நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சியினால் வரக்கூடிய லாபங்கள் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய மாதம் இது. நல்ல ஒரு முயற்சி லாபத்தை பெற்றுத்தரும். ப்ராப்பர் கம்யூனிகேஷன் வெற்றியை தரும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மண்மனை யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும், தீர்த்துட்டிங்கன்னா சந்தோஷம் கிடைத்துவிடும். கொஞ்சம் பக்தி ஸ்ரத்தையோடு அணுகினீர்களெல்லாம் லாபம் உண்டாகும்.
பதினாறாம் தேதிக்கு மேலே புதனோட சேர்ந்த செவ்வாயின்னு துலாத்தில் போய் உட்காரும்போது தேவையில்லாமல் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் பிராது கொடுத்து போய் மாட்டிக்கிறாதீங்க, அவமானப்பட வேண்டிய. அதனால் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. மற்ற நாள்லலாம் ஓகே சரிஞ்சிடலாம். சனி பகவான் மீனராசியிலிருந்து கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசியின் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அதனாலே நாலாம் இடமானது வலுப்பெறுகிறது. ரெண்டுமே கேந்திரஸ்தானம். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே பலவிதமான புதிய யுக்திகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் செய்யறதுனால வரக்கூடிய பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஒன்பதாம் இடமான கும்பராசியும் குரு பார்க்கிறார். குருவின் பார்வையினாலே புதிய வரவுகள் வருவதற்கு, திருமண தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள், சுகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் வாழ்க்கையில் வளத்தை கொடுக்க போகிறது என்ற நல்ல செய்தியும் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதத்தில் நம்ம என்ன செய்யலான்னா, அஜய ஏகாதசியிலேருந்து இந்திர ஏகாதசி வரைக்கும் ஏகாதசியாகவே இந்த மாதம் இருப்பதனாலும் புரட்டாதி மாதம் ஆனதனாலும் உங்கள் ராசிநாதன் புதனுக்கு உகந்தவர் விஷ்ணுவினாலும் விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறத இந்த மாதம் விடாமல் தொடர்ந்து செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயம். மகாலய அமாவாசை அன்று நீங்கள் தர்ப்பணிப்பதாக இருந்தால் தர்ப்பணம்லாம் செய்துவிட்டு தானங்களை நிறைய செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு எவ்வளவு தூரம் தானம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வரவுகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதுதான் இந்த மாதத்தின் பலன். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய நாதனான சந்திர பகவான் இந்த மாதத்திலே புனர்பூசம் என்கிற நட்சத்திரத்திலிருந்து மகம் என்கிற நட்சத்திரம் வரைக்கும் ஃபுல் சைக்கிளாக இந்த வாட்டி சுற்றிட்டு வர போகிறார். அப்படி வரும்போது கோச்சாரத்தின் பிறகு பிரபஞ்சத்திலும் உங்களுக்கு லாபங்களையும் பெற்றுத் தருவார். வருடக்கோள்களான சூரிய குருவும் சனியும் ராகுவும் கேதுவும் எந்த விதமான மாற்றங்களையும் இல்லாமல் அவரவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல க்ளீனாக உட்கார்ந்துருக்க, மாதக்கோளான சுக்கிரனும் சூரியனும் புதனும் செவ்வாயும் மாற்றங்களை கொண்டு வருகிறார்கள்.
மாத ஆரம்பத்திலே சிம்மராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் தேதி அக்டோபர் அன்னைக்கு கன்னிராசிக்குள்ளே வந்துடுவார். சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய புதன் பதினாறாம் தேதி அக்டோபர் அன்னைக்கு துலா ராசிக்குள்ளே போயிடுவார். இந்த மாற்றங்கள் உண்டு. அப்போ ரெண்டு கம்பினேஷன் இருக்கும். சனியும் சந்திரனும் சுக்கிரனும் கேதுவும் சேரக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்திலே உண்டு. இந்த சுக்கிரனும் கேதுவும் அப்படிங்கிற போது நல்ல மன நிறைவு அப்படிங்கிற எண்ணங்களும் ஆடம்பர வாழ்வு அப்படிங்கிறதும் இன்பத்திலே திளைக்க வேண்டும் என்ற எண்ணங்களும் ஜாஸ்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சுக்கிர கேது எப்பவுமே கொடுக்கும். அது மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது லாபத்தை பெற்றுத்தருவதற்காக என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு செய்யும். நாலாம் இடம் மாத்ருஸ்தானம், அங்கே உட்கார்ந்துருக்கிறது சூரியனும் புதனுமா இருப்பார். ஆறாம் தேதி வரைக்கும் நம்ம எதை வேணால் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியும், ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கூலாகிடும். சுக்கிரன் பெயர்ந்து கன்னிராசிக்குள்ளே வந்துடுவார். கன்னிராசியிலே சூரிய சுக்கிர புதன் மூன்று பேர் சேர்ந்து அமர்ந்துடுவாருங்க. நாலாம் இடத்திலே சுக்கிர பகவான் வந்தால் ரிலேஷன்ஸ்லாம் நிறைய பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும். சூரியன் நாலாம் இடத்துல இருந்ததுனால உங்களுடைய பகட்டினால் வரக்கூடிய விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமாகிறது. ஐந்தாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் சேர்ந்து அமரப்போகிற இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இருக்கிற ஸ்பெல்லு அக்டோபருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் காஷனாக இருக்கணும். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்கிறது போதும். தேவையில்லாமல் அடுத்த வேலையில் போய் நீட்டுறது, மூக்க நீட்டுறது உங்களுடைய மரியாதையை குறைத்து கொள்ள வைக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக சில காரியங்களை வைத்துக்கொள்வது நல்லது. அதில் முக்கியமாக லாபம் தொடர்பான விஷயத்திலே எனக்கெல்லாம் தெரியும்னு கொஞ்சம் பண்ணினீங்கன்னா அங்கே பிரச்சனைக்குள்ளே மாட்டிப்பீங்க அப்படிங்கிறதும் கொஞ்சம் காஷனாக மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போகும். இந்த வாரம் இந்த மாதம் உங்களுக்கு அஜ ஏகாதசி அப்படிங்கிற ஏகாதசியிலேருந்து இந்திர ஏகாதசி என்ற ஏகாதசி வரைக்கும் இருப்பதனாலே விஷ்ணுவை வழிபடுவது நல்லது. அந்த விஷ்ணுவை வழிபடுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலே தெளிவான பலன்களை பெற வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணணும்? விஜயதசமி என்ற நாள் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வருது. அன்றைய நாளிலே நீங்கள் மனதால் வேதாந்த தேசிகன் வழிபடுவது, அந்த தேசிகனுடைய சிந்தனையிலே காரியங்கள் செய்வது லக்ஷ்மி தேவியை வழிபட்டதற்கான அத்தனை பலன்களையும் பெறலாம். ஸ்ரீ ரங்கநாத பெருமானை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதத்திலும் நலங்களையும் வளங்களையும் பெற்றுத்தரும். இதனால் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான வாழ்வு கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும்.